இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்னைக்கு ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ஒரு 3 விதமாக ஒரு ரெசிபி வந்து பண்ண போகிறோம். எல்லாமே கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி. நம்ம வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது 16/8/2025 நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வருது. அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நம்ம வந்து அவல் வந்து ரொம்ப விசேஷம். அவல், வெண்ணெய் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. நம்ம அந்த அவலை வச்சு அவல் பாயாசம் பண்ண போகிறோம், அவல் லட்டு செய்ய போகிறோம், அதோட ஒரு முறுக்கு ஒன்று பண்ண போகிறோம். இந்த மூணுமே எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு 3 நாள் 4 நாளைக்கு தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரத்தையாக ஒரு 4 வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத வாங்க இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாமா. அவல் லட்டை வந்து செஞ்சு எடுத்துடலாம். அவல் லட்டுக்கு நான் எல்லாமே இந்த கப்பால் தான் அளவு எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ஒரு கப்பு அவல் எடுத்து இந்த கிணத்துல போட்டிருக்கேன். இதுக்கு அரை கப் வெல்லம், 1/4 கப்பு தேங்காய் துருவல், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நெய் தேவைப்படும், கொஞ்சம் ஏலக்காய் தூள். இதுதான் தேவையான பொருள். இப்போ வறுக்கிறத பார்த்துருவோம். இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். அந்த கடாய் நல்லா சூடு ஏறிட்டு இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம ஒரு கப் அவலை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா அவல் வந்து நல்லா ஸ்லோவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அவல் வந்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த அவலை வந்து இப்படி நல்லா அப்படி உடச்சி பார்த்தா நல்லா மொறு மொறுன்னு உடப்படணும், அந்த அளவுக்கு வறுபட்டுறணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இதை பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அதே கடாயில் தேங்காய் துருவல் 1/4 கப்பு தேங்காய் துருவலை வந்து உள்ளே சேர்த்துறேன். போடணும்னா நல்லா அந்த ஈர பதமெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு வறுபடணும். அப்போ தான் வந்து லட்டு வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். துருவல் வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வந்து ரொம்ப நைஸாக மாவாட்டம் அரைக்காமல், அதாவது நைஸ் ரவையை விட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இந்த அரைச்சி வச்ச அவலோடைய மாவில் வந்து லைட்டாக, அதாவது சுடுதண்ணி வந்து ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், ஓரளவு மீடியமாக லேசாக சூடு ஏறினோடனே அதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டு அப்படியே நல்லா கலந்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா நல்லா ஊறி இருக்கும். இது கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுருப்போம். இது வந்து எதுக்கு இந்த தண்ணியை ஊற்றி ஊற வைக்கிறோம் அப்படின்னம்னா அந்த அவல் வந்து நல்லா கொஞ்சம் ஊறி வந்ததுன்னா லட்டு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட ஊற்றி நல்லா கிளறி வச்சுட்டு ஊற வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஒரு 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 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். இந்த வெல்லம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த வெல்லத்தையும் உள்ள மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் நல்லா 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த வெல்லத்தை வந்து இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சூடு ஏற ஏற நல்லா இந்த மாதிரி இலகி வந்துடும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் வெல்லத்தை. இப்போ நான் வந்து புட்டு மாவு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் சும்மா ஒரு சுற்று சுற்றுனீங்கனால நல்லா மாவாயிடும். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஊற வச்ச அவலை வந்து 2 ட்ரிப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு பெரிய அகலமான ஒரு தாம்பழத்தில் வந்து சேர்த்துட்டேன். இதோட வறுத்து வச்ச தேங்காயும் உள்ளே சேர்த்துருவோம். இந்த வெல்லத்தையும் அப்படியே எடுத்து உள்ளே போட்டுருவோம். இந்த ஒட்டிகிட்டு இருக்கிற மாவை வெல்லம் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த மாவை அள்ளி போட்டோம் அப்படின்னம்னா நல்லா அப்படி இந்த மாதிரி வந்துடும். மிக்சியில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துடும். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த வெல்லம் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த அவலை வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். இப்போ சூடாக இருக்கும்போது அப்படி கரண்டியை வச்சு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கையில் உருண்டை பிடிக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நெய் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிடலாம். ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவே நல்லாவே வரும். நான் எல்லா லட்டையுமே உருட்டி எடுத்துட்டேன். பாயாசம் செய்கிறதுக்கு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். இந்த அவல் வந்து நல்லா வறுபட்டுட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். நம்ம அவல் எடுத்த கப்பாலேயே ஒரு 1.5 கப்பு பால் சேர்க்குறேன். இதில் 1 கப் தண்ணி சேர்க்குறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அவல் பாயாசத்துக்கு வந்து நான் 1 கப்பு அவல் எடுத்தேன். 3/4 கப்பு நான் வெல்லம் சேர்க்குறேன். நான் வெல்லமும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கலந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1 கப்புக்கு 3/4 கப்பு போட்டிங்கன்னா பாயாசம் கரெக்டாக இருக்கும். இதை வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் கிட்ட தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துருவோம். வந்து இந்த பக்கத்து அடுப்பில் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சுட்டு நல்லா ஆறுனாலே பரவாயில்ல, ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா தலை தலைன்னு கொதிச்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த மாதிரி கொதிச்சுட்டுனா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வாட்டில் ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்துட்டு வச்சிருந்தா அவளை வந்து உள்ளே சேர்த்துட்டு அவள் வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா சாஃப்டாக வெந்து வர்ற அளவுக்கு நல்லா அப்பப்போ கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வரட்டும் பார்ப்போம்.
இந்த அவல் வந்து பாலும் தண்ணியும் ஊற்றணும். அரை கரெக்டாக பாலும் தண்ணியும் வற்றி வந்திருக்கு. அவலும் வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா நான் கையில் அப்படி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி டைமில் இப்போ வெள்ளம் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். பாகும் நல்லா ஆறிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இப்படி ஊற்றிட்டோம் அப்படின்னோம்னா பால் வந்து திரியாது. கலந்து விட்டுறலாம். அவளோட நல்லா வெல்லம் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். பாயசம் இதை விட தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை விட கொஞ்சம் தண்ணி வந்து லேசாக சூடு பண்ணி கூட உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் முந்திரி, திராட்சை, கொஞ்சமாக தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு வறுத்துட்டு இது உள்ளே கொட்டிடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவல் பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தாப்பில் முறுக்கு செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த 200 கிராம் டம்ளர் அளவில் 2 டம்ளர் மாவு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளந்து போட்டிருக்கேன். இது ரெண்டாவது டம்ளர், அது உள்ளே சேர்த்துட்றேன். இந்த 2 டம்ளர் மாவுக்கு அதே அளவு டம்ளரில் 1/4 டம்ளர் உளுந்து, 1/4 டம்ளர் சிறுபருப்பு, இந்த ரெண்டத்தையுமே நல்லா சட்டியில் போட்டு வறுத்துட்டு வேக வைக்க போகிறோம். 1/4 டம்ளர் உளுந்தை உள்ளே சேர்த்துட்றேன். லைட்டாக வறுபடட்டும். அதுக்கப்புறம் சிறுபருப்பையும் இதோடையே சேர்த்து வறுத்து விட்டுறலாம். இது அளவுன்னு நம்ம நினைக்கி 4ல் 1 பங்கு. 2 டம்ளர் மாவுக்கு அரை டம்ளர் பருப்பு எடுக்கணும். அரை டம்ளருங்கிறத இது உளுந்து 1/4 டம்ளர், நம்ம பயிறு பாசி பருப்பு 1/4 டம்ளர், ரெண்டும் சேர்த்து அரை டம்ளர் எடுத்திருக்கேன். முக்கால்வாசி வறுபட்டு லைட்டாக அந்த உளுந்தோட வாசனை வருது. இந்த டைமில் நம்ம சிறுபருப்பையும் சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து வறுத்து விட்டுறலாம். இது ரெண்டுமே நல்ல வாசனை வருது, வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பை வந்து குக்கரில் சேர்த்துட்டு 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பருப்பு ரெண்டத்தையுமே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு 4-5 விசில் கிட்ட வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். நான் வந்து இந்த குக்கரில் வேக வச்ச பருப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். நல்லா ஒரு 5 விசில் வச்சு இறக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு தான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி நிறைய இருந்தது அப்படின்னம்னா அதை கொஞ்சம் வடித்து வச்சுட்டு நல்லா நைஸாக நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் மாவு பிசைகிறத பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட இப்போ மாவு முறுக்கு மாவோட சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துடலாம். எள் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். ஜீரகம் 1 ஸ்பூன், ஓமம் வந்து அரை ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். அரை ஸ்பூன் கிட்ட நல்லா அப்படி கையில் நல்லா கசக்கி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். இதை வந்து இப்போ நல்லா இப்படி கலந்து விட்டுருவோம். மாவை வந்து இப்படியே எடுத்து போட்டுடலாம்.
கலந்து விட்டு இப்படியே மாவை வந்து இந்த காஞ்ச மாவை மேலே அள்ளி இப்படி போட்டுட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு விடுவோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம உளுந்த மாவு போட்டதுக்கப்புறம் பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வந்து சூடு பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற வேண்டாம். ஒரு ஸ்பூன் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஊற்றிருக்கேன். இதையும் நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டுருவோம். இப்போ இந்த மாவில் வந்து முறுக்கு மாவு பக்கத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். அதனால் கொஞ்சமாக இப்படி தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விடலாம். இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். மாவை பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி முறுக்கு அச்சில் வந்து ஃபில் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தோசை திருப்பி அன்னகரண்டி இந்த மாதிரி இதில் வந்து நான் எண்ணெய் தடவிட்டு வச்சுருக்கேன். இந்த மாவை எடுத்துட்டிங்கன்னா உடனே தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அப்படி இல்லைனாக்கி மாவு வந்து சீக்கிரத்தில் காஞ்சி போயிடும். இப்போ இந்த முறுக்கு சுற்றுறதை பார்ப்போம். ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே சுற்றி எடுத்துருவோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ புளிஞ்சு வச்ச முறுக்கை வந்து உள்ளே செத்துறேன். நல்லா திருப்பி போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துட்டோம்னா அன்றைக்கி முறுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். இந்த ஒவ்வொரு முறுக்காக கொஞ்சம் சலசலப்பு அடங்கியிருக்கு. திருப்பி ஒவ்வொரு முறுக்காக இப்படி திருப்பி விட்டுறலாம். இந்த எண்ணெயோட நுரையெல்லாம் அப்படியே அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் முறுக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். இதை இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இந்த மாதிரி முறுக்கை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சுட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் வந்து முறுக்கை எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். அளவுக்கு இந்த சைஸில் முறுக்கு சுட்டோம்னு சொன்னோம்னா இந்த 2 டம்ளர் மாவுக்கு 27 முறுக்கு கிட்ட வந்திருக்கு. நீங்கள் வந்து இந்த மாவு வந்து நான் அரைச்சதை வந்து நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். பச்சரிசி மாவு தான். பச்சரிசியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு ஃபேன் காற்றுல லைட்டாக ஈரம் இருக்கிற அளவுக்கு, அதாவது ஃபேன் காற்றுல உணர்த்தினோம்னு அன்னைக்கு லைட்டு ஈரம் இருக்கும்போது மிஷினில் கொடுத்து நல்லா திரிச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா சட்டியில் போட்டு நல்லா வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா அன்னைக்கு ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மாவு வந்து கெட்டு போகாது. அந்த மாவை தான் நான் யூஸ் பண்ணினேன். நான் எப்போதுமே ஒரு 5 கிலோ 3 கிலோ 5 கிலோன்னு சொல்லி நான் அரைச்சி எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். டக்குன்னு இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் மாவை போட்டு முறுக்கு சுட்டலாம். 2 டம்ளர் மாவை போட்டு நம்ம ரிப்பன் பக்கோடா செஞ்சிடலாம்.
தட்டை செஞ்சிடலாம். இந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த ரிங்கு முறுக்கு செஞ்சிடலாம். இந்த மாதிரி மாவு இருந்தது அப்படின்னம்னா எல்லா ஐட்டமுமே இந்த மாவில் வந்து செஞ்சிடலாம். நீங்கள் வந்து உங்களால் உங்கள் மாவு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ண முடியலை அப்படின்னம்னா அன்னைக்கு இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இந்த மாதிரி பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவை வச்சு இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு முறுக்கு எல்லாமே செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ஸ்பெஷல் பிரசாதத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, செஞ்சதை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பலகாரத்தை செஞ்சு கிருஷ்ணருக்கு படைங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்கேன். லட்டும் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப இதுவாக இருக்கும். முறுக்குக்கும் ரொம்ப டேஸ்டான ஒரு முறுக்கு, ஒரு அவல் பாயாசம், இந்த மாதிரி ஒரு ரெசிபியை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.